இப்படி படம்
முல்லை பூங்கொடி கொம்பை தேடுது, கொம்பை போல உன் அன்பை தேடுது. கட்ட பொம்மை பேரா கட்டழகு வீரா, கிட்ட வந்து நேரா கட்டி கொள்ளு ஜோரா. அடிக்குது குளிரு துடிக்குது களிறு.
அதான் தெரியாது. சரி, நேத்து ராத்திரி தூக்கம் போச்சடி, அடி இன்னைக்கு ராத்திரி ஏன் பொழப்பு போச்சடி. அல்லோ கிளி அலக்களி அத்தா அத்தா பச்சை கிளி, அலோ கிளி அலக்களி அத்தா அத்தா பச்சை கிளி, அம்மாடி அத்தாடி உன்னாலதான் நேத்து ராத்திரி என் பொழப்பு போச்சடி, இன்னைக்கு ராத்திரி ஏன் தூக்கம் போச்சடி.
சும்மா தன்னந்தனி காட்டுக்குள்ள ஜோடி நாம கோட்டுக்குள்ள, தன்னந்தனி காட்டுக்குள்ள ஜோடி நாம கூட்டுக்குள்ள, மாமனிவன் பக்கத்துல மயிலுனா வெக்கத்துல, மழை பெஞ்ச காலம் சில நனைஞ்ச கோலம். எம்மம்மா அட எம்மம்மா எம்மம்மா அட எம்மம்மா, தன்னந்தனி காட்டுக்குள்ள ஜோடி நாம கூட்டுக்குள்ள.
எண்ணாத மைதிலிய என்ன நீ காதலிய, எண்ணாத மைதிலிய என்ன நீ காதலிய, அடே தனநானே தானானே, அடே தனநானே தானானே, தனநானே தானானே, அடே தனநானே தானானே.
பள்ளிக்கூடம் போகலாமா, அதுக்கு புத்தகத்தை வாங்கலாமா, சொல்லி சொல்லி பார்க்கலாமா, மனச சுத்த விட்டு பார்க்கலாமா. எல்லோருக்கும் நல்ல பாடம் சொல்லாமலே புரியும் பாடம். அட மாமாவே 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 வா, பள்ளிக்கூடம் போகலாமா, அதுக்கு புத்தகத்தை வாங்கலாமா.
ஜாம கோழி கூவிருச்சு, ஜாம கோழி கூவிருச்சு, ஒரு சனம் பார்த்திருச்சு, ஆத்து பக்கம் நான் காத்திருக்கேன். ஜாம கோழி கூவிருச்சு, ஒரு சனம் பார்த்திருச்சு, ஆத்து பக்கம் நான் காத்திருக்கேன்.
ராக்கால வேலையில ராக்கால வேலையில ஏ ரசானி ஆடையில ராக்கால வேலையில ஏ ரசானி ஆடையில இளமேனி சூடாகுது, இளம் தேடி போராடுது, இளமேனி சூடாகுது, இளம் தேடி போராடுது, ராக்கால வேலையில ஏ ரசானி ஆடையில.
குடத்துல கோவல கட்டி கும்மாளமா கும்மி அடிச்சு, குடத்துல கோவல கட்டி கும்மாளமா கும்மி அடிச்சு, கொஞ்சங்களி போல வந்த அஞ்சல உன்னை கோவில கட்டி கும்பிட போற நெஞ்சில, உன்னை கோவில கட்டி கும்பிட போற குஞ்சில.
யாரு கோயில் கட்டி கும்பிட போற குஞ்சுல மானம் கெட்டு போயிரு பாத்துக்க.
பெரியங்க பெரியங்க பி சுசீலா அப்படியே பாட்டு பொழந்து கட்டுறீங்க.
பெரிய எஸ்பி பாலசுப்ரமணியம் நீங்க பாட்ட பொழந்து கட்டுறீங்க போய்யா.
ஆமா, நீ அப்படியே சூளமங்கலம் சகோதரி அப்படியே ஒன்றரை முழத்துக்கு பீத்துறீங்க.
ஆமா ஆமா, ரொம்ப நீங்க வந்தோடனே பீத்த விட்டு தான் நாங்களும் பீத்தனோம்.
அப்படியே நீ அப்படியே ஜானகியம்மா அப்படியே பாடுறீங்க.
நீங்க பெரிய எஸ்பி பாலசுப்ரமணியம் மனோ, நீங்க வந்து அப்படியே குளு குளு குளுன்னு பாடுறீங்க போய், அப்படியே குளு குளு குளுன்னு பாடுறீங்க போய்.
ஆமா ஆமா ஆமா, மனோதா.
ஆமா, நீங்க மனோ தான் பெரிய மனோ. ஆமா, நீங்க மனோ
உன்னை எஞ்சித்து தேட்டு தேடில் காணவே உள்ளம் நாடுதே.
என்ன வெங்காயம்
அப்புறம் என்ன சொல்ற? இங்க பாருமா, தேவையில்லாம என்னை பேச வைக்காத, தேவையில்லாம என்னை பாட வைக்காத.
என்னையா தேவையில்லாம என்னைய நீ பேச, தேவையில்லாம என்ன பாட வைக்காத.
பாட ஆரம்பிச்சு பாடியே கிளவி ஆக்கி போடுவேன்.
நான் பாட ஆரம்பிச்சோன்னா நான் பாடி உன்னை கிழவனாக்கி விடுவேன்.
ஏய் ஏய், என்னையெல்லாம் சந்திக்கணும்னா கொஞ்சம் யோசனை பண்ணணும்.
ஐயா ஆ
என்னையெல்லாம் சந்திக்கணும்னா புதுப்பட்டி பெருமாளோட மோதி பார்க்கணும், கொஞ்சம் நெஞ்சில ஈரத்தோட வரணும்.
அப்படியா?
ஈரம் இல்லாம வம்புக்கு பிள்ளை பத்து வாங்கலாயின்னு பேரு வச்சமான்னு வரக்கூடாது.
சும்மா ஒண்ணும் தெரியாத பாப்பா, ஒரு மணிக்கு போட்டாலும் தாப்பான்னு நீ என்கிட்ட வரக்கூடாது.
ஆமா, வித்தார்கள் விரவடிக்க போனா கத்தாழ முள்ளு கொத்தோட ஏறுமான்னு வரக்கூடாது.
சும்மா கொண்ட காடாளிய காலில் தூக்கி பிடிச்ச குத்துதே கூடாதுன்னு ஏன்ட்ட சொல்லிட்டு இருக்க கூடாது.
எங்க போற மாறாத்தா ஏன் மேல வந்து ஏறாத்தா நலையக்கூடாது.
ஏன் நல்லா கேட்டுக்கோங்க, நாய்க்கர் பண்ணைக்கு தண்ணிக்கு போய் அன்னைக்கு பொழப்ப அன்னையோட போச்சுன்னு இருக்க கூடாது.
அதிகாரத்துல ஓடுமா கடியாரா பச்சை தண்ணியில சுட்டாலா ரெண்டு பணியாரம் இருக்கப்படாது.
ஏய் என்னைய கை இங்க வருது என்ன வரும் வரும், மானம் கெட்டு போயிரும் பாத்துக்க.
எங்க வேணாலும் வரு, ஊரு சிரிச்சு போயிரு.
மானம் கெட்ட
மானம் கட்டு மகளி பூத்து ஊரு சிரிச்சு மந்துக்கு வந்துரு.
மண்டைக்கு வந்தா மழை பெய்யும்னு அர்த்தம்.
யார பார்த்து என்ன கேள்வி கேட்கிற?
யார பார்த்து என்ன பேசுற?
போப்பு
சத்தம் போய்யா.
ஆயிரத்தில் ஒண்ணு.
அது என்னமோ வாஸ்தவம் தாங்க,
நீ எல்லாம் என் அனுபவம் வயசு கிடையாது.
உண்மைதான்.
நான் எத்தனையோ பார்த்துட்டு வந்திருக்கிறேன்.
நீ பார்த்திருப்ப, எத்தனை வேணாலும் பார்த்திருக்கலாம்.
நீ எல்லாம் எம்மாத்திரம்.
ஆனா இது
ஆனா உன்ன மாதிரி என்னது மாதிரி பார்க்க முடியாதுங்கிறியா?
என்னைய மாதிரி ஒரு பொம்பளை பிள்ளைய உன்னால பார்க்க முடியுமா?
அதைத்தான் சொல்ற. அது வேண்டாம் சொல்றியா, ஒரு வகையில் ஏத்துக்க வேண்டிய விஷயம்.
ஆமா ஆமா.
எல்லாம் வர்றது போற கரையர்னே வந்தது. நீ மட்டும்தான் கொஞ்சம் நல்ல மாம்பழ கலரில் இருக்கிற. அப்படியா இல்லையா பாரதி?
இல்லைங்க, காலையில பவுடர் அடிச்சதுக்கு அப்புறம் பாருங்க, நீங்களே பயந்துருவீங்க.
எங்க பவுடர் அழிச்சாலும் அப்படித்தான் இருக்குது, அழிக்கிறனாலும் அப்படித்தான் இருக்குது.
350 ரூபா பவுடர் செய்யற வேலை.
அப்புறம் என்னமா சொல்ற?
என்னம்மா நீ சொல்றியா?
இங்க பாரு, தேவையில்லாம வாயை கிளறி வாயை புண்ணாக்கிட்டு ஊருக்கு போயிடாத.
என்னையா தேவையில்லாம ஏன் வாய நீ கிளறி நீ வாய புண்ணாக்கிக்கிட்டு போயிடாத.
ஏன் உன் வாயை கிளறி என்ன பண்ணுவ?
ஏன் நான் உன் வாய கிளறினா என்ன பண்ணுவு?
நீ வேணா கிளறி பாரு.
ஏன் நீங்க வேணா கிளறுங்க.
நீ வாயை கிளறினா ரைட்ல விட்டு லெப்ட்ல பாக்கி விடுவேன்.
ஏன் வாய கிளறினீங்கன்னா நான் லெப்ட்ல விட்டு ரைட்ல வாங்கி விடுவேன்.
கொடுத்தேன்னா குன்ன குடிக்கு அண்ணன் கபடி எடுத்துக்கிட்டு போயிடுவேன்.
நான் தூக்கி போட்டு மிதிச்சு துண்டை போட்டு மூடி என்னன்னு கேட்டா என் வீட்டு கோழி குஞ்சுன்னு சொல்லிட்டு போயிருவேன்.
எங்க ஊர்ல எல்லாம் மிதி 500 ரூபா பொடிச்சு விடுறதுக்கு 300 ரூபா 800 ரூபா வாங்குறாங்க.
எதுக்கியா?
காலை சேர்க்கணும்னா
நான் அதான் சொல்லல, உன்னைய சொல்லிக்கிட்டு இருக்கிறேன்.
நீ சொல்ற தூக்கி போட்டு முதிக்கிறோம்னு.
மாமா இரு மாமா, அங்க ஏன் மாமா அத்தனை பேரும் படுத்திருக்காங்க?
யாராவது
படுவாளத்துக்கு போயிட்டு வந்த மாதிரி இங்க என்ன பிரச்சனை நடந்துட்டு இருக்குது? ஏத்தா எந்திரிச்சு உட்கார மாட்டீங்களா?
அங்க அவங்கெல்லாம் எந்திரிச்சு உட்கார முடியாது.
இல்லைன்னா
அவங்கெல்லாம் வேலைக்கு காட்டு வேலைக்கு 100 நாளைக்கு போய் இடுப்பு வலிக்க முடியாம தான் படுத்திருக்காங்க.
இருங்க, இல்லைன்னா பிறண்டாவது படுங்க, கரையான் பிடிச்சி போயிடும்.
பிரண்டு படுங்க, இல்லைன்னா பக்கத்துல 2 பேர்த்த வந்து படுக்க சொல்லுங்க.
இல்லைன்னா கரையான் பிடிச்சிரும். ஆமா சொல்லிவிட்டு.
அப்பதான் கரையா முடிக்காம இருக்க. என்னவா அங்க பாருமா, ஒன்னையும் என்னையும் போட்டிருக்காங்க.
என்னையா எதுக்கு போட்டிருக்காங்க?
இந்த இடத்துல ஆடி பாடி விளையாடுறதுக்கு நாடகம்.
நானும் அதுக்கு தான் வந்திருக்கேன்.
மகாபாரதத்துல ஒரு கதை வச்சிருக்காங்க, பெரிய நாடகம்.
ஆமாங்க,
10 மூட்டை பாட்டு 5 லாரி கதை.
அதனாலதான் 9 மணி
அப்படியா இல்லையா மனோகர்? விடியால நம்ம ஆளுக்கு விட்டோம்னா 8 மணி ஆக்கி விடுவாங்க. 8 மணியோ 10 மணியோ தெரியாது.
12 மணி கூட ஆனாலும் ஆகலாம். நீங்க தப்பு.
5:30 மணிக்கு வாளி வாடுற மாதிரி வச்சுக்க.
நானு
ஏதாவது ரொம்ப பேசுறேன் மவள பேஞ்சு போடும் பேஞ்சு.
என்ன மூத்திரமா சருத்தம் போய்யா?
யாரு என்ன மாதிரி உங்ககிட்ட வந்த மாதிரி போயாங்கிற.
என்னமோ நான் உங்ககிட்ட காமிச்ச மாதிரி சருத்தம் பாக்குறேங்கிற.
அப்படியே உங்ககிட்ட வந்துட்டாலும் அப்படியே கிளுக்கிழு தாண்டி இருக்கு.
நான் உங்ககிட்ட காமிச்சிட்டாலும் அப்படியே புழு புழுன்னு தான் இருக்குமா?
எனக்கு ஆளே இல்லையாக்கு.
ஏன் உனக்கு ஆளே இல்லையாக்கும்?
கூரை மேல சோத்த போட்டா எத்தனை காக்கா மனோகரா. தென் அன்றாடு ஒண்ணு, இன்னைக்கு நீ, நாளைக்கு ஒண்ணு, நாளானிக்கு ஒண்ணு, அடுத்த நாள் ஒண்ணு.
எனக்கு அது அது என்னமோ வாஸ்தவம் தாங்க.
அப்புறம் சொல்ற,
ஒவ்வொரு நாளைக்கு நீ ஒரு பிள்ளைய சந்திச்சாதான் போவோம்.
அப்புறம் சொல்ற.
நீ வந்து ஒரு மாசத்துல எப்படி 40 பிள்ளைய சந்திச்சிருக்க வைக்கிற?
இங்க பாரு, தமுத்துப்பட்டிக்கு இன்னைக்கு வந்துட்டோம்.
வந்துட்டோம்.
அதுல சரி பண்ணிக்கிட்டு போறதுக்கு மட்டும் நீ இடத்த கையில எடுத்துக்க.
என்னையா அப்ப நீ என்னையா சொல்ல வர?
ரொம்ப கதி
என்னையா என்னையா
ரொம்ப வச்சுக்க.
எனக்கு நாடகம்.
ரொம்ப நீ இடர்னு வச்சுக்க, நீ அட்ரஸ் எல்லாம் போயிருவேன்.
இங்க வா.
என்ன வா வா.
என் ஆளு இல்லாட்டி நீ போடுவ, ஆளு கிடைச்சா நீ திண்டுக்கல்ல போடுவியா?
ஆமாடா, திண்டுக்கல்ல போடுவேன், கும்பகோணத்துல போடுவேன், கோயம்புத்தூர்ல போடுவேன், திண்டுக்கல் பாரமேட்டில் போடுவேன், மணப்பாறையில் போடுவேன், மன்னார்குடியில் போடுவேன், காரைக்குடியில் போடுவேன், கரூர்ல போடுவேன்.
என்னதான் இருந்தாலும் இந்த ராதியா மாதிரி வர மாட்டேன், ஞாபகம் பண்ணிக்க.
அது என் சர்வீஸ். நாளானுக்கு பாத்தியா கணக்கா சொல்றான் பாரு. கும்பகோணம் உமா நாளானுக்கு. ஆனா கும்பம் ஒண்ணு ஒண்ணு. ஐயோ பாரு, பாரதி சிரிக்கிறான் பாரு. கும்பம் ஒண்ணு ஒண்ணு அத்தா தண்டி.
அத்தை தண்டி.
நீ எல்லாம் அதுல பாதி வச்சுக்கிட்டு என்ன புழுக்க புழுக்கிற?
அதுல பாதி இருந்தாலும் பார்க்க எப்படியா இருக்கு?
எப்படி இருக்கு?
நல்லா இருக்குல்ல?
நமக்கெல்லாம் பாதி இருந்தா பிடிக்காது, முழுசா இருந்தா தான் பிடிக்கும்.
உனக்கு முழுசா இருந்தா பிடிக்கும்னு நான் அதுக்குன்னு முழுசா 300 ரூபாய்க்கு பஞ்சத்துக்கு வச்சுக்கிட்டா வர முடியும்? மொவரே இருக்கிறதா வச்சுக்கிட்டு வர முடியும்.
அதுக்குன்னா அது என்ன அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கிட்டு வரணும்.
என்னத்துக்கு நான் அப்படி வச்சுக்கிட்டு வரணும்? நான் என்னைக்குமே உள்ளதை வச்சு நல்லது செய்யறவ.
பிடிக்கிற நான்லாம் பாரு சின்னதா வச்சிருந்தாலும் எவ்வளவு சிக்கனமா பண்றேன்னு.
நீ ஒண்ணுது சின்னதா?
பாத்தியா எப்படி இப்படி விட்டு வச்சிருந்தாலும் எவ்வளவு கணக்கா பண்ணிக்கிட்டு இருக்கிறான்.
என்னையா என்ன என்னமா என்னமா என்ன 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 என்னையா?
என்னம்மா என்ன ரொம்ப மாட்டாது பிள்ளை.
என்னங்க
உன்னோட நான் பிரச்சனைக்கு வரல. நீ எல்லாம் பிரச்சனைக்குரிய ஆளே கிடையாது.
அது என்னமோ வாஸ்தவம் தாங்க.
நான் வம்பு கட்டுற ஆளுகெல்லாம் வேற.
நீங்க கட்டுவீங்க.
முருகவள்ளி, திண்டுக்கல் முருகவள்ளி, சிம்மரானு, கரூர்ல ஜெய் ஜோதி, மணப்பாறை ஜோதி, மணப்பாறை சுசீலா, அப்புறம் அந்த வெண்ணிலா, விழுதுபட்டி வெண்ணிலா, ஆமா அந்த விராலி மலை உமா, ஜெய்ஜோதி சொல்லிட்டு கவனிக்கலையா?
ஆ சரி. 1 2 ஜோதி, சரி. சுசீலா, வெண்ணிலா, சரி. நீ மறக்க மாட்டாத. எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நீ மறக்க மாட்ட.
நான் இப்படிப்பட்ட ஆளுங்களை தான் நான் வம்பிழுக்கிறது.
அப்ப அதை விட நாங்க மோசமானவளா போயிட்டோமோ?
உங்ககிட்ட
என்னையா?
உங்ககிட்ட உள்ள வம்பிழுக்க மாட்டோம்ல, வந்த வேலையோட வச்சுக்குவேன்.
வச்சுக்கணும் அப்படி.
அதுக்காக நீ ஏதாவது எஸ்டாப்பட்டிக்கு போட்ட அவ்வளவுதான். குவா குவா பாப்பா இவ கொல்ல பேத்த
ஐயோ, யூடியூப் ஓடிக்கிட்டு இருந்து என்னையா பேசிட்டு இருக்க? கொல்ல பேத்த கொல்ல பேத்த கொல்ல பேத்த பாப்பா ஏப்பா போ.
ஏப்பா ஏப்பா ஏப்பா, அதான் ஏப்பா அப்படி. நீ ஒண்ணும் தெரியாத மாதிரியே ஊரே எனக்கு தெரியாதாக்க
என்னமோ நீ பேசிக்கிட்டு இருக்கிற.
தெரியும்படி ராசாத்து. ஆடு எதுக்கு வாழ் ஆட்டுது, நாய் எதுக்கு வால் தூக்குதுன்னு.
தூக்கம் தூக்கம்.
நீ எல்லாம் மணப்பாறை பக்கம் மாவாட்டினாலே நான் கரூர்ல இருந்து பதம் பார்ப்பேன்.
நீ பாப்ப, ஏன்னா உனக்கு அதே பழக்கம்.
தெரியுமில்ல தெரியுமில்ல,
கரூர்ல மாவாட்டி மணப்பார்ல பதம் பாக்குற பழக்கம் எனக்கு தெரியாதா? அதனால பாப்ப.
தெரிய தெரிய ஏதோ ஏதோ ஒரு நாளைக்கு தெரிஞ்சு தெரியாம சிக்குவேன். அடிக்கு வச்சுக்கிற கச்சேரிய. அடி கொஞ்சம் வயசு குமரி புள்ள உனக்கு கொஞ்சம் கோடா தம்பி இல்ல. கொஞ்சம் வயசு குமரி புள்ள உனக்கு கொஞ்சம் கோடா தம்பி இல்ல. நீ நானு ஒண்ணு தந்து தங்க ஓடி போவோம் ஊருக்குள்ள. நீ நானு ஒண்ணு தந்து தங்க ஓடி போவோம் ஊரு. நீ நானு ஒண்ணு தந்து தங்க ஓடி போவோம் ஊருக்குள்ள. அட ஏன் என்ன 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 உன் பிரச்சனை என்ன? அடி என்ன புதுசா சந்திக்கிற வம்பு வந்துடக்கூடாது.
இல்லைங்க, நல்ல மனுஷன் நடுப்பாதையில வராரு, சொம்ப தூக்கி நடு வீட்டுக்குள்ள வையினாங்களாம். நல்ல மனுஷன் எப்படி உள்ளங்கை விட்டு நோண்டுது பத்தியா?
அடி என்ன என்ன நீ நானு ஒண்ணு சேர்ந்து தங்க ஓடி போவோம்.
கையா
நீ நானு ஒன்று சேர்ந்து எங்க ஓடி போவோம் ரெண்டு பேரும். ஏய்.
தா தா ஏ ஏ
சின்ன சின்ன சீதாபிள்ள உனக்கு சிக்கனா போட்டு வாங்கி வச்சேன்.
இங்க போட்டு வாத்தியார
அடி சந்திச்சோ தரலையோ இந்த சின்ன புள்ள நெத்தியில.
சேர்ந்து சோதா சேரலையோ எங்க செவத்த புள்ள நெத்தியில.
அடி சந்திச்சோ தரலையோ இந்த சின்ன புள்ள நெத்தி. ஆளு நல்ல அழக தாண்டி தங்க அரும்பு மேசக்காரன் தாண்டி.
ஆளிலையே அழகை தாண்டி இங்க மரபு மேசக்காரன் தாண்டி.
அடி சொன்ன பேச்சு கேட்ட என்ன உன்னை கொண்டு போவேன் புதுப்பட்டி.
உன்ன பேச்ச கேட்கலனா எங்க கொண்டு போவேன் புதுப்பட்டி.
அடி சொன்ன பேச்சு கேட்ட என்ன உன்னை கொண்டு போவேன் புதுப்பட்டி.
சொன்ன பேச்ச கேட்கலனா இங்க கொண்டு போவேன் புதுப்பட்டி.
அட உன் பிரச்சனை என்னவா கலையரசா கொஞ்சம் பேரு உன் பிரச்சனை தான் என்ன புள்ள?
எதுக்கியா எதுக்கியா புதுப்பட்டி கொடுப்பற?
சொன்ன பேச்சு கேட்கலனா
ஓசரை கேட்க ஓசரை கேட்க.
சொன்ன பேச்சு கேட்ட என்ன உன்னை கொண்டு போவேன் புது.
சொன்ன பேச்ச
அதிலேயே 5 வண்டி தங்க அதுல செவி குட்டு வண்டி.
அச்சிலேயே அஞ்சு வண்டி எங்க அஞ்சுலேயே கொண்டு வண்டி.
குட்டு வண்டி உள்ள ஏத்தி உன்னை குத்து வேண்டி டப்பாங்குத்து.
கூட்டு வண்டி உள்ள இருக்கு கொத்து வண்டி டப்பா கொத்து.
மஞ்ச மஞ்ச சீல கறி இவ மாம்பழந்தாங்கூட கறி.
மஞ்ச மஞ்ச சேலக்காரி எங்க மாம்பழத்து சேலக்காரி.
அடி மாம்பழத்தை பார்க்க பார்க்க எனக்கு மனசு நல்லா தாங்காலடி.
மாம்பழத்தை பார்க்கையில எனக்கு மனசு கொஞ்சம் தாங்கலடி.
ஓ மாம்பழத்தை பார்க்க பார்க்க எனக்கு மனசு நல்லா தாங்காலடி. அட என்னம்மா
என்னம்மா
இந்தக்கா எதுக்கா சிரிச்ச படி?
உன்னோட பெரிய தொல்லம்மா,
எதுக்கா சிரிச்ச?
உன்னோட பெரிய தொல்லம்மா தொல்லம்மா,
உன்னோட பெரிய இம்சையா இம்சை இம்சையா,
சொல்லம்மா சொல்லம்மா.
உன்னோட பெரிய லோலாயம்மா,
உன்னோட பெரிய வேலாயம்மா வேலாயம்மா கூடுதல் இருந்தா வாமா.
கொக்கா மூக்காயம்மா. அடியாத்துக்குள்ள ஊத்து போட்டு ஆசையாக தண்ணீர் மோந்து,
அதுக்குள்ள ஒத்து வெட்டி ஆசையாக தன்னை மொண்டு
ஆசையாக தண்ணீர் மோந்து.
ஆசையாக தன்னை மொண்டு.
நேத்து நீ சொன்னா சொல்லு அல்லேல குயிலே நெஞ்சுக்குள்ள நிக்குதாடி கண்ணாடி கருப்பே.
தா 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 ஏய் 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 ஏய்.
கண்ணங்கருத்த கிளி அச்சனு தான் போட்டு கூட,
கண்ணங்கருத்த கிளி ஏத்தனை தான் போட்டு கூட,
கனகத்து பூங்குயில எச்சனத்தான் போட்டு கூட,
கனகத்து ஏஞ்சனுங்க ஏச்சனை தான் போட்டு கூட,
இவ உருட்டி மூழிச்சா மொழி அச்சனு தான் போட்டு கூட,
நடந்தாலுமே ஏச்சனை தான் போட்டு கூட.
உடூருவா பாயி தட்டா எச்சனத்தான்.
தா ஏய் ஏய் தா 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 தா.
அடி ஒத்த கல்லு ஒத்த கல்லு முக்குத்தியா, ஒத்தையில போறவாள அடி வப்பியான்.
ஒத்தகல்ல ஒத்தகல்ல முகத்தியா, எங்க ஒத்தையில போறைய நீ வெப்பியா?
வேலூரு சந்தையில முக்குத்தியா, வெள்ளியால வாங்கி வந்த நீ வப்பியா.
வேலூர் சந்தையில வெப்பியா, எங்க வேலூர் நீ வெப்பியா?
ஆளே ஆளே மலை மேலே ஆதாதை குருவி இள மேலே, ஆளே ஆளே மலை மேலே ஆதாதி குருவி இள மேலே.
ஆளு ஆளு இல மேல மேல நா ஏய் நா நா ஏய் நா நா.
கடையாணி மதிரமா விரலோரம் பச்சை கல்லு,
விரலோர பச்சை கல்லு
அடி உச்சி வீடு பிச்சி பூவை,
உச்சி வீடு பிச்சி பூவே,
இன்னைக்கு விடிஞ்சாலும் உன்னை விட போறதில்லை,
நான் உன்னை விட போவதில்லை,
உன்னை நான் விடவே போறதில்லை.
நான் விடவே போறதில்லை,
என் சொத்தாலும் சரி சொல்லலும் சரி 2,50,13,000 செலவானாலும் சரி, இது நாட்டுக்கொட்டம் கணக்கு. உன்னை நான் விடவே போறதில்லை.
உன்னை நான் விடவே போறதில்லை,
நேத்து நைட்டு வந்த டான்ஸுக்கார பிள்ளைகிட்ட அப்படித்தானே சொன்னேன்.
இல்ல, நேத்து வந்த பிள்ளைக்கு செங்கணக்கு சொன்னேன், உனக்கு தான் நாட்டுக்கொட்டம் கணக்கு.
மரியாதை கெட்டு போயிரு உனக்கு.
உன்னை நான் விடவே போறதில்லை.
உன்னை நான் விடவே போறதில்லை.
ஒத்தையில போறீங்க அத்தமக புள்ள,
ஒத்தையில போறியடி அத்த மக புள்ளே.
ஒத்தையில போறீங்க அத்தமக புள்ள, நம்ம எட்டருந்து பேசுவோமா சமய பூரா எல்ல தங்கம், எட்டருந்து பேசுவோமா சமய பூரா எல்ல.
இந்தா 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 இந்தா
எங்க அதுக்குள்ள ஓடுற? உன்னை போட்டா தானே ஆட்டம் வரு எனக்கு,
போட்டா தானே ஆட்டம் வரும் எனக்கு.
உன்னை ஆச்சா தானே ஆட்டம் வரு எனக்கு.
எனக்கு ஆச்சா ஏய்
ஏன்டி கூத்த கெடுக்க பாக்குற?
மான கெட்டு போயிரு நினைச்சுக்க.
ஏன் கூத்த கெடுக்க பாக்குற?
என்னைய ஆச்சா தானே
நாட்டம் போட்டா தானே ஆட்டம் வரு எனக்கு,
அது எனக்கு
உன்னை ஆச்சா தானே ஆட்டம் வரு எனக்கு, உன்னை போட்டா தானே ஆட்டம் வரு எனக்கு.
போட்டா தானே ஆட்டம் வரும் எனக்கு.
என்னமோ செய்யறாரு, என்னன்னு புரியல.
நேரா பழனியில போய் வள்ளுப்பு நக்கிட்டு வா.
என்னது என்னதியா?
நானே என்ன பத்தாம தடுமாறிக்கிட்டு இருக்கிறேன், நீ கொஞ்ச நேரம் ஓடுறியா?
ஐயோ நக்கறதா?
ரொம்ப கடன் படுற மாதிரி இருக்கும், பரவாயில்லையா? அப்படியா இல்லையா கலையரசா? ரொம்ப ரொம்ப கடன் எல்லாம் படுற மாதிரி இருக்கு. வீடு வாகனம் நீ வச்சிருக்க பாரு, டூ வீலரு, இந்த பைக்கை வச்சிருக்க பாரு, அதெல்லாம் விற்கிற மாதிரி இருக்கு, கந்து வட்டிக்கு வாங்குற மாதிரி இருக்கு சென்டர் கிட்ட. அப்படி
சென்றது பக்கம் வர்றதில்லையே.
ஐயோ
நீ பாத்துக்கிறியா? மகராசனா பாடுறா சாமி, நீ பார்த்துட்டீங்கன்னா அப்புறம் நான் எல்லாம் பார்க்கவே முடியாது. அப்படி ஒரு கணக்கு இருக்குது தெரியுமா? நீயும் பார்த்து நீயும் பார்த்து நானும் பார்த்து நல்லாவா இருக்கு.
என்ன ஏலம் போடுறீங்களா? என் மான கெட்டு போயிரும் பாத்துக்க.
அந்த பையன் கேட்டதுக்கு சொல்ற பிள்ளை, தங்கமே தங்கமே ஏன் சிகப்பு தங்கமே, உன்னை தினம் பார்க்க என் மனசு ஏங்குமே.
யாரே பார்க்க சொன்னா.
தங்கமே தங்கமே ஏ சிகப்பு தங்கமே, உன்னை தினம் பார்க்க என் மனசு ஏங்குமே. உன்னை விட வேற எதையும் நினைச்சு பார்ப்பதோ உங்கள மனம் தங்க குணம் எனக்கு பிடிக்குமே. நான் எத்தனை ஜம்மங்கள் எடுத்தாலும் உன்னை போல வருமா? தங்கமே தங்கமே ஏ சிகப்பு தங்கமே, உன்னை தினம் பார்க்க என் மனசு ஏங்குமே. பள்ளியில் படிச்சு தன்னந்தனியா திரிஞ்ச ஓ வயச நானும் வரைஞ்ச மனசுக்கே தன்னாயகியா உன்னை நானும் நினைச்சேன்.
தனிமையிலே பிறந்து பார்க்க ஓடி மறந்து மத்த சொல்ல உன்னிடம் வந்து உளறி நானும் தொலைச்சேன். எத்தனையோ எத்தனையோ மசைகள் எல்லாம் நானும் பார்த்திருக்க நடி, உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள முத்திர நானும் வச்ச நடி. கள்ளமானம் தங்க குணம் எனக்கு பிடிக்குமே, ஓ கள்ளமானம் இல்லை என்றால் கதறி துடிக்குமே. ஓ ஜெகப்பு மேனியே, ஓ ஜெகப்பு சாயமே, ஓ ஜெகப்பு மேனியே, ஓ ஜெகப்பு சாயமே. நான் எத்தனை ஜம்மங்கள் எடுத்தாலும் உன்னை போல வருமா? தங்கமே தங்கமே ஏ ஜெகப்பு தங்கமே, உன்னை தினம் பார்க்க ஏ மனசு ஏங்குமே. பள்ளியில் படிச்சு திருஞ்ச உன்னை பார்க்க ஓடி மறைஞ்ச, கண்ணுக்கழகா பார்க்க வந்து ஓடி நீயும் மறைஞ்ச. உன்னை நினைச்சு உள்ள ஓ கண்ணத்திலும் கிள்ள கவலை மறந்து நிறைஞ்சிருந்தேன் அத்தனைய உன்னை அல்ல. சித்திரமே சித்திரம் போல என்னோட கண்ணுக்கு யாரும் தேருங்களுமே, பத்திரம் போட பெட்டிய போல பாதுகாத்து வச்சிடுவேன். கள்ளமானம் தங்க குணம் எனக்கு பிடிக்குமே, ஓ கள்ளமானம் இல்லை என்றால் கதறி துடிக்குமே. ஓ ஜகப்பு மேனியே, ஓ ஜகப்பு சாயமே, ஓ ஜகப்பு மேனியே, ஓ ஜகப்பு சாயமே. நான் எத்தனை ஜம்மங்கள் எடுத்தாலும் உன்னை போல வருமா? தங்கமே தங்கமே ஏ ஜகப்பு தங்கமே, உன்னை தினம் பார்க்க ஏ மனசு ஏங்குமே. ஓ வெள்ளமானம் தங்க குணம் எனக்கு பிடிக்குமே, ஓ கள்ளமானம் இல்லை என்றால் கதறி துடிக்குமே. நான் எத்தனை ஜம்மங்கள் எடுத்தாலும் உன்னை போல வருமா? தங்கமே தங்கமே ஏ ஜகப்பு தங்க. அப்படி ஆசைகள் ஏகப்பட்டது நிறைய இருக்குது,
இந்த பயலக வீட்டுக்கு கிளம்ப போறாங்களே.
நிறைய இருக்குது. ஆனா நீ தான் விடவே மாட்டேங்கிற. உள்ளதை
எனக்கு உங்களை பார்த்து ஆசை வந்துருச்சுங்க.
உன்னுடைய அன்பை சொல்.
என்னோட அன்பு எப்படி இருக்கு தெரியுமா?
சொல் பாப்போம்.
ஏன் அத்த மகளே, ஏன் செப்பு சிலையே, உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டேன் தென்னங்கோலையே.
ஆமா, சிலையே
அத்த மகளே, ஏன் செப்பு சிலையே, உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டேன் தென்னங்கோலையே. மாமரத்து மாங்கொழுந்து செவந்தது போல உன் முகமும் ஜொலிக்குதையா.
தொலைக்கிறாடி
மச்சான் நானும் காத்திருக்கேன் மணிக்கணக்காக, என் மனசும் தவிக்குதையா. உன் கண்ணில் ஒரு பார்வை என்ன பார்க்காதையா, உள்ளுக்குள்ள சாகுறையா ஓ மானையா. அத்த மகளே, என் செப்பு சிலையே, உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டேன் தென்னங்கோலையே.
ஆசைப்பட்ட தென்னங்கோலையே
அத்தங்கர ஊரத்தில் அத்தனையும் விட்டு புட்டு உனக்காக காத்திருந்தேன், நான் உனக்காக காத்திருந்தேன். கம்மக்கார ஊரத்தில் கண்ணாடிய நீ கட்டி என்ன அணைச்சுக்கிட்ட, அட கட்டி என்ன அணைச்சுக்கிட்ட.
அணைச்சு புட்ட
நினைச்சு பாறையா ஒரு நிமிஷம், மாம நினப்பு பல,
பல வருஷம்
நினைச்சு பாறையா ஒரு நிமிஷம், மாம நினப்பு பல வருஷம். அத்த மகளே,
அத்தவகளே என் செப்பு சேலையே உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்ட தென்னங்கோலையே.
பள்ளிக்கூடம் போகும்போது ஒரு கண்ணில் பார்த்ததை இன்னும் நானும் மறக்க, நெஞ்சுக்குள்ள கோயில் கட்டி நித்தம் ஒரு பூஜை செஞ்ச சாமிக்கும் தான் தெரியும் ஐயா. அந்த சாமிக்கும்
எங்கள் சாமிக்கு தான் தெரியும் அடி
உறவு தடுக்குது ஒரு நிமிஷம், மாம நினைப்பே பல வருஷம்.
பல வருஷம் ஊரம்
உறவு தடுக்குது ஒரு நிமிஷம், மாம நினைப்பே பல வருஷம்.
பல வருஷம்.
தன தன்ன நனனா தன தன்ன நனனா.
அண்ணனா.